வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி உளுந்து கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 9 மாதத்துலேருந்து குழந்தைகளுக்கு உளுந்து கஞ்சி கொடுக்கலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் அளவுலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சதுக்கப்புறமா தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காயோட முதல் பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டு கரைச்சிக்கலாம். நல்லா கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏதாவது தூசு இருந்தாலும் ஃபில்டர் ஆகிடும். எல்லாம் ரெடி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கிண்ணத்தில் அரைச்சி வச்சுருக்க உளுந்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். குழந்தைகளுக்கு 9 மாதத்துலேருந்து இந்த உளுந்து கஞ்சி கொடுக்கலாம். போன் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், போன் ஸ்ட்ராங்காக இருக்கும், மசில்க்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்லா பசி உணர்வை தூண்டி கொடுக்கும் இந்த உளுந்து கஞ்சி. வாரத்தில் ஒரு நாள் 9 மாதத்துக்கு அப்புறம் தாங்க. நான் 9 மாதத்துக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை வாரத்துக்கு ஒரு டைம் தந்துடுவேன். இடையில தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா அது கூட கரைச்சி வச்சுருக்க கரும்பு சர்க்கரை கரைசலை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டேஜில் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். கடைசியில் இறக்குறதுக்கு முன்னாடி தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இது 2 பேருக்கு போதுமான அளவு இருக்கும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாம்.
உளுந்து கஞ்சி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.